மன்னார் மாவட்டத்திலே தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலமாக காணப்படுகின்ற திருக்கேதீஸ்வரத்திலே இந்த வருட மகா சிவராத்திரி வருகின்ற மாசி மாதம் பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. எனவே அந்த திருவிழாவினை ஒட்டி அதனை சிறப்பான முறையிலே நடாத்துவதற்கும் அந்த ஆலயத்துக்கு வருகை தருகின்ற பொதுமக்களுக்கு தேவையான வசதிகளையும் மற்றும் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தும் முகமாக சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் மற்றும் கோயில் நிர்வாகத்தினர் உள்ளடக்கிய வகையிலே இன்றைய தினம் விசேட கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே வருகின்ற அந்த பொதுமக்கள் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், சுகாதாரம் மற்றும் மின்சார நீர் விநியோகங்கள் மற்றும் பொதும வருகின்ற அடியவர்களுக்கான உணவு விநியோகங்கள் மற்றும் பாதுகாப்பு மற்றும் அங்கே முக்கியமான ஒரு மகா சிவராத்திரி அன்று முக்கியமாக இடம்பெறுகின்ற பாலாவி கரையிலிருந்து நீர் எடுத்து வந்து அங்கே உள்ள சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற அந்த நிகழ்வின் போது ஏராளமான மக்கள் பங்கு பெற்றும் பொழுது ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகிற அசௌகரியங்களை தடுக்கும் வகையிலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ற வகையிலே பல்வேறுபட்ட வசதிகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. போலீசாரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக முப்படையினர் முப்படையினரின் பாதுகாப்பும் மற்றும் விசேட போலீஸ் அதிரடி படையினரின் பாதுகாப்பும் விசேடமாக இந்த வருடம் கோரப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் வருகின்ற பொதுமக்களுக்கு எவ்விதமான அசௌகரியமின்றி அவர்கள் கோயிலிலே கடமைகளிலே ஈடுபடுவதற்குரிய ஏற்பாடுகள் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த வருடமும் நாங்கள் கடந்த வருடத்தை போன்று அஞ்சு லட்ச அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதனால் அந்த வருகின்ற பொதுமக்களுக்குரிய பாதுகாப்பினை ஏற்படுத்தும் மூலமாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை தனியார் போக்குவரத்து சபையினுடன் இணைந்து கூட்டு போக்குவரத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கை முழுவதும் இருக்கின்ற பக்தடியார்கள் மன்னார் திருக்கேதீஸ்வர சிவராத்திரி உற்சவத்திலே கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக்கடன் மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.